ஒரு சின்ன மேகத்துணுக்கு கூட மிதக்காத கருநீல வானம் முகம் பார்க்கும் கண்ணாடியாய் பளபளவென மினுமினுத்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நட்சத்திரங்கள் வெளிவரத் துவங்கின. பின் மாலை பொழுது. இருட்டுக்குள் உட்கார்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள் நர்மதா. என்னவென்று புரியாத ஒரு சோகம், வேதனை அவளை வதைத்து கொண்டிருந்தது. பக்கவாட்டில் திரும்பி பார்த்தால் செல்வச் செழிப்பை பிரதிபலிக்கும் மிகப்பெரிய பங்களா. 50 பேர் தாராளமாக புழங்கி வாழலாம். இதை பராமரிக்கவே 10 பேர் வேலைக்கு இருக்கிறார்கள். இருந்தும் என்ன பயன்? இந்த பங்களாவில் யாரும் ஒரு துரும்பை எடுத்து அப்படி இப்படி மாற்றிவிட முடியாது. சின்னதாக ஒரு இடத்தில் வண்ணத்தை வேறாக்கிவிடவும் முடியாது. அதற்கு அப்பாவின் அனுமதி வேண்டும். சுவர் வண்ணத்திலிருந்து திரைச்சீலை வரையிலும் அப்பாவுக்கு பிடித்த வண்ணம்தான். இந்த வீட்டில் எது எப்போது நடக்க வேண்டும் என்று ஒரு கால அட்டவணை போட்டு தருவது அப்பா. அதை செயல்படுத்துவது மட்டும்தான் அம்மா. அப்பாவின் சிறு அசைவுக்கு கூட அவளுக்கு பொருள் புரியும். அப்பா என்ன வண்ணத்தில் உடை அணிகிறாரோ அதற்கு அர்த்தம் கூட அவளுக்கு புரியும். ஓருயிர் ஈருடல் என்பதெல்லாம் அம்மாவிடம் எடுபடாது. அவள் அப்பாவோடு ஓருயிர் ஓருடல் போல இசைந்து இணைந்தவள். எப்போதும் அப்பா ஜெபம்தான் வீட்டில். நர்மதாவுக்கு சில நேரம் அலுத்து போகும். மா, உன் வீட்டுக்காரர் புராணத்தை கொஞ்ச நேரமாவது நிறுத்தி வைமா. நானும் உன் கூட இந்த வீட்டில்தானே வாழறேன். நீ பார்க்கறதை நீ கேட்கிறதை நானும் தானே பார்க்கறேன் கேட்கிறேன். அப்புறம் எதுக்குமா நீ ஆக்சன் ரீப்ளே மாதிரி இப்படி படுத்துற? அந்த கால நளாயினி, சதி அனுசூயா, சாவித்ரி வரிசையில் உன்னையும் வைக்க சொல்லி நான் ஒரு போராட்டம் வேணுமானா செய்யறேன். என்னை விட்டுடுமா? போடி பொடுசு, என் வீட்டுக்காரர் மாதிரி ஒருத்தர் கிடைக்க நீ கொடுத்து வைக்கணுமே. உனக்கும் இப்படி குணமும் பண்பும் உள்ளவரைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம். சிக்க மாட்டேங்கிறானே. எல்லாம் சிக்கும்போது சிக்குவான். இப்ப நீ ஆளை விடு என்று அவள் ஓடியே விடுவது வழக்கம். சீக்கிரம் வந்துடு, லேட்டா வந்தா அப்பாவுக்கு பிடிக்காது. வண்டியில் போகும் போதும் அம்மாவின் குரல் பின்வரும். பேண்ட் போடாதே, அப்பாவுக்கு பிடிக்காது. தலைமுடியை சின்னதா வெட்டிக்காதே, அப்பாவுக்கு பிடிக்காது. முட்டைக்கோஸ் வேணாம், அந்த வாடை அப்பாவுக்கு ஒத்துக்காது. அப்பாவுக்கு கருப்பு பிடிக்காது, அதனாலே அந்த கலர்லே உடை போட்டுக்காதே. அப்பா அப்பா, தலை சுற்றும் அவர்களின் உறவுக்கும் நட்புக்கும். அம்மாவை மட்டும் சொல்லி பயனில்லை. நர்மதாவும் அப்பா பின்தான். அவளுக்கு அப்பா கொடுத்திருக்கும் சுதந்திரம் போல எந்த வீட்டிலும் தரமாட்டார்கள். உலகத்திலேயே சந்தோஷமானவள் தான் மட்டும்தான் என்று அவள் கர்வமாக இருந்தாள்.
தைரியமிக்கவளாக அவளை வளர்த்ததும் அப்பாதான். அவளும் அப்பாவின் சொல்லுக்கு மறுபேச்சு பேச மாட்டாள். கூட படிக்கும் ரமேஷ் மீது ஒரு எண்ணம் வந்து அவனும் அவளை விரும்புவது தெரிந்ததும் அதை அப்பாவிடம்தான் முதலில் சொன்னாள். அதுக்கென்ன, அந்த பையனை அவங்க அப்பா அம்மாவோட வர சொல்லுமா, பேசி பார்ப்போம், எல்லா வகையிலும் சரியா இருந்தா திருமணத்தை முடித்து விடலாம் என்று அப்பா சொன்னபோது அவளுக்கு விண்ணில் பறப்பது போலிருந்தது. உடனடியாக ரமேஷிடம் சொல்லி அவர்கள் வரும் நாளையும் சொன்னாள். அது என்ன புதன்கிழமை வர சொல்ற? ரமேஷ் வியந்தான். நர்மதா கர்வமாக சொன்னாள். அன்னைக்கு தான் எங்க அப்பா வீட்டுக்கு வருவார். ரமேஷ் புரிந்தும் புரியாமலும் தலையாட்டினான். நர்மதாவுக்குத்தானே அந்த நாளின் முக்கியத்துவம் தெரியும். புதன்கிழமை வந்துவிட்டாலே வீடே விழா கோலம்தான். அம்மா காலையிலேயே பட்டுப்புடவை சரசரக்க தலை நிறைய பூ வைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருப்பாள். அப்பாவுக்கு பிடித்த சமையலின் வாசம் வீடெங்கும் வீசும். நர்மதா வாசலிலேயே காத்திருப்பாள். வாசற்கதவை கூட தானே திறந்து வைப்பாள். காரிலிருந்து அப்பா இறங்குவதற்குள் தானே கதவை திறந்து அப்பா என்று தோளில் தொத்திக் கொள்வாள், கொஞ்சுவாள். கார் நிறைய பரிசு பொருட்கள் வரும். அம்மாவுக்கு நர்மதாவுக்கு மட்டுமில்லாமல் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு கூட பரிசுகள் இருக்கும். அப்பாவின் மனம் அப்படிப்பட்டது. நர்மதாவின் இத்தனை சந்தோஷமும் ஒரு வாரத்துக்கு முன்னால் உதிர்ந்து பொடி பொடியாகியது. அவளை நோக்கி ரமேஷ் சொன்ன வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் இறக்கைகள் முளைத்து பறந்து வந்து நினைவுகளை தத்தளிக்க வைத்தன. இரவிலும் பகலிலும் அந்த வார்த்தைகள் அவளை துரத்தின. எப்போதும் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் ரமேஷிற்காக அன்றும் காத்திருந்தாள். அவன் வரவே இல்லை. 2 வருட பழக்கத்தில் இப்படி அவன் இருப்பது இதுவே முதல் முறை. கோபமும் சந்தேகமும் சேர்ந்து கொள்ள வீட்டுக்கு திரும்பினாள். மறுநாள் காலையில் விடியும் முன்னே அவனுக்கு தொலைபேசியில் பேசினாள். அவன் கொஞ்ச நேர தயக்கத்திற்கு பிறகு அவளை உடனே புறப்பட்டு வர சொன்னான். கடும் கோபத்துடன் கிளம்பி போனாள். நேரில் பார்த்தால் இளித்து கொண்டு ஏதாவது பேசுவான், மன்னிப்பு கேட்பான். மன்னிக்கவே கூடாது, பலார்னு அறை ஒன்று கொடுத்துடணும். கல்யாணத்தை பற்றி பேச வர்றதை பற்றி சொல்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டானே, விட்டேனா பார் அவனை. கார் மீது சாய்ந்து நின்றவன் அவளை பார்த்ததும் தலை குனிந்தான். நர்மதா வேகமாக பேசத் துவங்கியதும் கையமர்த்தினான். சாரி நர்மதா, உங்க அப்பாவை பற்றி வீட்டில் சொன்னதும் நம்ம கல்யாணத்துக்கு யாருமே ஒத்துக்கலை. குட் பை, நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ரமேஷ் காரிலேறி கண்ணை விட்டு மறைந்தான். எங்க அப்பா மாதிரி உண்டா என்னும் கர்வம் காற்றில் கலைந்த மேகமாய் உருவிழந்து போனது. கால்கள் தள்ளாடியது. வெளவெளவென வந்தது. அப்படியே தரையில் சரிந்து உட்கார்ந்தாள். நீண்ட நேரம் சென்று உணர்வு வர எழுந்து வீடு திரும்பினாள். வாசலில் அவளை கண்டதுமே அம்மா பிடித்து கொண்டாள். இந்த காலையில் எங்கேடி போயிட்ட? அப்பா கொஞ்ச நேரம் முந்தி ஃபோன் பண்ணினார். அந்த பையன் வீட்டில் இந்த வாரம் வராங்களாமா என்னன்னு உடனே ஃபோன் பண்ண சொன்னார். ஏன்னா அப்பாவுக்கு திடீர்னு டெல்லியில் வேலை இருக்காம். அவங்க வராங்கன்னா அதை தள்ளி போடுறேன்னு சொன்னார். என்ன சொல்லட்டும்? நர்மதா பதில் பேசாமல் உள்ளே போய்விட்டாள். அம்மா கொஞ்ச நேரம் விழித்துவிட்டு அப்பாவிடம் பேச போனை எடுத்தாள். நர்மதா சொன்னாள், அவரை டெல்லிக்கு போயிட்டு வர சொல்லுமா, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். பார்வை அம்மாவை தவிர்த்தது. அதன் பிறகு இந்த ஒரு வாரமாக நர்மதா நத்தை போல அறைக்குள் முடங்கிவிட்டாள். இனி என்ன ஆனாலும் அப்பா முகத்திலேயே விழிக்கக்கூடாது என்று மனதுக்குள் தோன்றியது. அவளது நடவடிக்கைகளை அம்மா கவனித்து கொண்டுதான் இருந்தாள். நிமிடத்திற்கு 10 தரம் அப்பாவை பற்றியும் ரமேஷை பற்றியும் மட்டுமே பேசும் வாய் சாப்பிடக்கூட திறக்க மறுத்தது. என்னடி இது, இப்படி சாப்பிடாம கூட கிடந்தா என்ன அர்த்தம்? நாளைக்கு உங்க அப்பா வந்து கேட்டா நான் என்னடி பதில் சொல்லுவேன்? எதையாவது சொல்லேன். அப்ப கூட அப்பா வந்து கேட்டா என்ன சொல்றதுதான்னு யோசிக்கிற. உனக்கு உன் பொண்ணு மேல அக்கறை இல்லை அப்படித்தானே? என்னடி இப்படியெல்லாம் பேசுற, என்னாச்சு உனக்கு? உங்க அப்பா வேற இப்ப பார்த்து ஊர்ல இல்லை. அம்மா தயவு பண்ணி என்னை தனியா விட்டுடுமா. நர்மதா விரக்தியாக பேசினாள். அம்மா அமைதியாக வெளியே வந்தாள். வெளியூருக்கு போயிருக்கும் கணவருக்கு இதையெல்லாம் எதற்காக தெரிவித்து அவரையும் கவலைப்படுத்த வேண்டுமென்று தோன்றியது. விட்டு பிடிப்போம், இது முரட்டுத்தனமான பருவம். அந்த பையனோடு ஏதாவது சண்டையாக இருக்கும். இதைத்தான் இப்படி வெளியே காட்டுகிறாள். தானாகவே அடங்கட்டும். ஆனால் அம்மாவின் கணிப்பு தப்பாகிவிட்டது. ஒரு வாரம் போன பின்னும் நர்மதா இயல்பு நிலைக்கு வரவே இல்லை. இருட்டுக்குள் உட்கார்ந்திருந்த நர்மதாவின் பக்கத்தில் போய் உட்கார்ந்தாள் அம்மா. அவள் வந்ததை கூட கவனிக்காமல் நர்மதா கையை சுவற்றில் மோதினாள். தங்க வளையல் நசுங்கியது. இனியும் இவளை இப்படியே விட்டு வைத்தால் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும் என்பதை புரிந்த அம்மா நர்மதாவை உலுக்கினாள். கிட்டத்தட்ட 2 வாரம் காத்து வந்த பொறுமை உடைய நர்மதா கதறி அழுதாள். அப்பாவுக்கு நீ எந்த வீடுமா? மகளின் கேள்வி அம்மாவை அதிர வைத்தது. விஷயம் தான் நினைத்ததை விட தீவிரமாக இருப்பதை உணர்ந்தாள்.
என்னடி இது திடீர்னு வேண்டாத கேள்வி? சொல்லுமா, ஏன் வேண்டாத கேள்வின்னு சொல்லி என் வாயை மூடற? அப்பா நம்மை நல்லா ஏமாத்துறார். அவர் கெட்டவர்மா, அவரை நம்பாதேம்மா. என்னடி உனக்கு ஞானோதயம் வந்திருக்கு? அப்பா நம்மை ஏமாத்துறார்னு யார் உனக்கு சொன்னது? அப்படி என்ன ஏமாத்திட்டார்? என்னம்மா இது சுலபமா கேட்குற? வாரத்துக்கு ஒரு நாள் மட்டுமே வந்து போறாரே அப்பா, அதுவே ஏமாத்து வேலை தானேம்மா. அவரால் எனக்கும் உனக்கும் கெட்ட பேர். உனக்கு 22 வயசு வரைக்கும் நல்லவராயிருந்த அப்பா இந்த ஒரு வாரமாக திடீர்னு எப்படி கெட்டவராக மாறிட்டார்? அவர் நடிச்சிருக்காருமா, நல்லவர் மாதிரி நடித்து ஏமாத்திட்டாரு. அவரால் உன் வாழ்க்கை மட்டுமில்லைம்மா, என் வாழ்க்கையும் கூட கெட்டு போச்சுமா. நர்மதா விசும்பினாள். எனக்கு புரிஞ்சு போச்சு, அந்த ரமேஷ் தானே. என்னவாம் அவனுக்கு? அம்மாவின் குரல் கொஞ்சம் உயர்ந்தது. அவனுக்கு என் மேலே கொள்ளை பிரியம். என்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். ஆனால் அவங்க வீட்டில் நம்ம அப்பாவை பற்றி சொன்னதுமே அவங்க யாரும் ஒப்புக்கலையாம். உன்னை பற்றியும் தப்பு தப்பாக தானே பேசியிருப்பாங்க. அப்பாவால் என் காதல் போச்சு, கல்யாணம் போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு. நான் செத்துட போறேன். என்னால் ரமேஷ் இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது. அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். உன்னை அந்த பையனும் அப்படித்தானே காதலிச்சான்? நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால கூட நினைச்சு பார்க்க முடியாது இல்லையா? ஆமாம், அதில் என்னம்மா சந்தேகம்? ரமேஷுக்கும் அப்படித்தான். அவனோட காதல் ரொம்ப நிஜம்மா. அப்படியா? நம்ப முடியலையேம்மா. உன்மேல அத்தனை பிரியம் இருக்கிற ரமேஷ் திடீர்னு பின்வாங்கிட்டானே ஏம்மா? உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறவனாய் இருந்தா பெத்தவங்க கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கணும். அல்லது உன்னை திருமணம் செய்துக்கிறதுக்காக அவங்களையாவது விட்டுட்டு வந்திருக்கணும். ஆனா அவன் ரெண்டையுமே செய்யலை. திடுதிப்புன்னு உன்னை வேண்டாம்னு வீட்டில் சொன்னாங்க. அதனால எனக்கும் நீ வேணாம்னு சொல்றதும் திரும்பி பார்க்காம போறதும் ஒரு நல்ல காதலன் செய்யறது இல்லைமா. நர்மதா குறுக்கே பேசினாள். அப்பாவை நல்லவர்னு சொல்றதுக்காக நீ சுத்தி வளைச்சு பேசாதேம்மா. ரமேஷை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதுமா. அம்மா சிரித்தாள். ஒரு வருஷத்துக்கு முன்னால பழக்கமான ரமேஷிற்காக நீ இத்தனை வக்காலத்து வாங்குறியே. எனக்கு தாலி கட்டி 25 வருஷம் வாழ வைத்தவர், என்னை உனக்கு அம்மாவாக்கினவர், என்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கிற என் உத்தம கணவரை பற்றி நான் சொல்ல வேண்டாமா? அவர் எல்லோரையும் வாழ வைக்கிறவரே தவிர யாரையும் கெடுக்காதவர்னு உனக்கு தெளிவாக்க வேண்டாமா? உனக்கும் வயது வந்து விட்டதே. அதனால் சில விஷயங்களை தெளிவுபடுத்திடுறேன். முதலில் அழுவதை நிறுத்து, முகத்தை துடைத்துக்கொள். நர்மதா அழுகையை நிறுத்தினாள். அம்மா புன்னகையுடன் தொடர்ந்தாள். பெத்தவங்க இல்லாத அனாதையான நான் என் மாமா வீட்டில் வளர்ந்து வந்தேன். அவங்க தின்னு தூக்கி போட்ட துண்டு துணுக்குகளை தின்று வாழ்ந்தேன். ஆனால் என்னை படிக்க வைக்க ஒப்புக்கிட்டாங்க. எப்படியோ தட்டு தடுமாறி BA கடைசி வருஷம் வரை வந்துட்டேன். அந்த நேரம்தான் என் மாமாவோட சுயரூபம் தெரிஞ்சது.
அவரும் அவரோட மகனும் பாலியல் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன ஆனாலும் என்னை இழக்க நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்பது தெரிந்ததும் மாமா என்னை ஒரு புரோக்கரிடம் 10 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு கை கழுவி நகர்ந்துகிட்டார். பம்பாய்க்கு நான் கடத்தப்படும் போது ரயிலில் உன் அப்பாவை பார்த்தேன். அவர் என்னுடைய கல்லூரியில் MA இறுதியாண்டு மாணவர் என்பது நினைவுக்கு வந்தது. அவரிடம் என் நிலையை சொல்லி காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டேன். உன் அப்பா உடனடியாக செயல்பட்டார். புரோக்கரிடமிருந்து என்னை மீட்டார். யாருமற்ற அனாதை என்பது தெரிந்து என்னை லேடிஸ் ஹாஸ்டலில் தங்க வைத்தார். நான் நிம்மதியானேன். ஆனால் அப்பா நிம்மதியிழந்து விட்டார். இளவயது பெண்ணொருத்தியை அவர் தன் பாதுகாப்பில் வைத்திருப்பதை பற்றி வழக்கம் போல வம்பு பேச்சுகள், வதந்திகள், கேவலமான கிசுகிசுக்கள். நானும் உன் அப்பாவும் அதிர்ந்து போனோம். மனிதாபிமானத்தோடு ஒரு நல்லவர் செய்த உதவியை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று நான் கவலைப்பட்டேன். எப்படியோ 2 வருடம் ஓடியது. என் படிப்பும் முடிந்தது. அந்த நேரம் அப்பாவுக்கும் அவருடைய மாமா மகளுக்கும் திருமணம் முடிந்தது. அப்பா எனக்கு நல்ல வேலை வாங்கி கொடுத்தார். எனக்கு திருமணம் செய்து வைக்க அவர் செய்த முயற்சிகள் எதுவும் நடக்கவில்லை. அவமானம்தான் பட்டார். இந்த சமுதாயம் வாரித்தூற்றிய புழுதியின் மிச்ச மீதி இன்னும் எங்களின் நட்பின் மீது படிந்தே கிடந்தது. அதை மாற்றவே முடியாது என்பது புரிந்தபோது நாங்கள் ஆயாசமானோம். அப்போதுதான் அவருடைய மனைவி எங்கள் திருமணத்தை பற்றி நினைத்தார். அதை எங்கள் இருவரிடமும் எடுத்து சொல்லி ஒப்புக்கொள்ள வைத்தார். இதோ இன்றைக்கு இந்த கழுத்தில் தொங்கும் 10 பவுன் தாலி செயினும் வீடும் சொத்தும் சுகமும் அந்த தெய்வம் எனக்கு போட்ட பிச்சைதான். ஏன் நீயுமே இந்த வினாடி வரையிலும் உன் அப்பாவுக்கு மேலாக நம்மை பாதுகாப்பதும் அந்த தெய்வம்தான். உன் அப்பா நம் இருவருக்கும் சமுதாயத்தில் நல்ல அங்கீகாரம் தந்து இருக்கிறார். உன்னைத்தான் மகளாக வெளி உலகிற்கு அடையாளம் காட்டியிருக்கிறார். நம்மை மறைக்கவில்லை, கள்ளமில்லாதவர். அதனால் நம்மை மறைக்கத் தோன்றாதவர். இதுநாள் வரையிலும் எந்த வகையிலும் நாம் துன்பப்பட அவர் அனுமதித்ததில்லை இல்லையா? இந்த அப்பாவைத்தான் நடிக்கிறார் கெட்டவர் என்று நீ சொல்ற, அப்படித்தானே? நர்மதா சட்டென தலை குனிந்தாள். இதுவரையிலும் இப்படி ஒரு விஷயம் இருப்பதே அவளுக்கு தெரியாது. அவளுடைய மௌனம் அம்மாவுக்கு புரிந்தது. அவள் சிந்திக்கிறாள் என்பதும் தெரிந்தது. அம்மாவின் மனதில் மகிழ்ச்சி. குரலை இன்னும் மென்மையாக்கி கொண்டு அம்மா சொன்னாள், உண்மையான பிரியத்தை உன் அப்பா வடிவில் பார்த்து பழகி உணர்ந்தவள் நான் சொல்றேன். அந்த ரமேஷ் உன்மேல் கொண்டது உண்மையான காதல் இல்லை. நல்ல அழகுடன் வசதியான வீட்டு பெண் கிடைத்தால் யாருக்கு கசக்கும்? அவனும் அப்படித்தான். நுனிப்புல் மேய்ந்தது போல ஒரு கவர்ச்சி உன் மீது அவனுக்கு. வெட்டுக்கிளி போன்ற குணமுடையவன் பறந்துவிட்டான்.
ஒரு முக்கியமான விஷயத்தை நீ மறந்துட்ட. உன் காதல் உன் திருமணம்னு மட்டும் கவலைப்படுறியே, அந்த வீட்டிலும் உன்னைப் போலவே ஒரு பெண் இருக்கிறாள். உன்னை விட வயதில் பெரியவள். அவளுடைய திருமணம் நம்மால் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த வீட்டில் இப்படி உனக்கு வந்தது போல ஒரு வெறுப்போ நம்மை பத்தின எரிச்சலோ வந்ததே இல்லை நர்மதா. அத்தனை உத்தமமான குணம் அவர்களுக்கு. அவர்கள் அப்படி நினைக்க கிளம்பிவிட்டால் நம் கதி என்னாகும்? அப்பாவின் நிலை என்னாகும்? இப்போது உன் மனதில் தெளிவு வந்திருக்கும்னு நம்புறேன், சரிதானே? நர்மதா நிமிர்ந்தாள். அம்மா, ரொம்ப சாரிம்மா. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். ச்சே, எத்தனை சுயநலமாக இருந்துட்டேன். எனக்கு அவமானமாக இருக்குமா? தயவு பண்ணி இதையெல்லாம் அப்பா கிட்ட சொல்லிடாதேம்மா என்றாள் முகம் சிவந்து. அம்மா கேலி செய்தாள். அப்பாவை ரொம்ப கெட்டவர்னு சொல்றேன்னு மட்டும் சொல்லிட்டுமா? அம்மா. நர்மதா சினுங்கினாள். தயவு பண்ணி சொல்லிடாதேம்மா, என்னை மன்னிச்சிடுமா. இனிமே அந்த அம்மாவும் என் அம்மாதான், அவ என்னோட அக்காதான். டெல்லியில இருந்து அப்பா எப்பம்மா வரார்? ஃபோன் பண்ணினாரா? நாளைக்குத்தான் டெல்லியிலிருந்து வரார். அடுத்த நாள் உன்னை பார்க்க வரதா சொன்னார். அது சரி, அப்பா வந்து ரமேஷை பற்றி கேட்டா என்ன சொல்வ? அம்மா வேண்டுமென்றே சீண்டினாள். வேடிக்கையாக பொய் சொன்னேன்னு சொல்லிட்டு முதல்ல அக்காவுக்கு மாப்பிள்ளை பாருங்கப்பா, அவ திருமணம் முடிஞ்சதும் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுவேன். சரிதானேம்மா? அம்மா அவளை அணைத்து முத்தமிட்டாள். சரி எழுந்திரு, உன்னை இப்படி துக்க வேஷத்தில் பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல. குளித்து வேற துணி மாற்றிக்கிட்டு சாப்பிடவா? நர்மதா எழுந்திருக்கும் போது உள்ளே ஃபோன் மணி அடிப்பது கேட்டது. அப்பாவாத்தான் இருக்கும் என்றபடி அவள் பாய்ந்து உள்ளே ஓடினாள். அம்மா சிரித்தபடி மகளை பின்தொடர்ந்தாள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.